சகோதரர்களின் பிரிவிலிருந்து அடுத்த கேள்வியை கேட்கலாம்.
எனது பெயர் குமார். நான் ஒரு பள்ளியில் ஆசிரியராக பணியாற்றுகிறேன். எனது கேள்வி என்னவென்றால், நான் இலங்கை மற்றும் இந்தியாவில் முஸ்லிம்கள் பல பிரிவுகளாக இருக்கிறத பார்க்குறேன். இஸ்லாம் மார்க்கம் புனித திருக்குரான் மற்றும் சஹீஹான ஹதீஸ் என்ற இரண்டை மட்டும் அடிப்படையாக கொண்டு அமைந்தது தானே? அப்படி இருக்க இன்று இலங்கையிலும் இந்தியாவிலும் இத்தனை பிரிவுகளை பார்க்கிறோமே, அது எதனால்? நான் இந்த கேள்விக்குரிய பதிலை தரக்கூடிய சரியான ஒரு நபரை இதுவரை தேடிக்கொண்டிருக்கிறேன். அந்த தருணம் எனக்கு இப்போது கிடைத்திருக்கிறது. என்னுடைய சந்தேகத்தை தெளிவுபடுத்துங்கள்.
சகோதரர் குமார் அருமையான கேள்வியை கேட்டிருக்கிறார். மிகவும் முக்கியமான கேள்வி. இலங்கையிலும் இந்தியாவிலும் உலகத்தின் மற்ற பாகங்களிலும் இருக்கும் முஸ்லிம்கள் ஒரே இறைவனை நம்புகிறார்கள், குரானை நம்புகிறார்கள், ஹதீசுகளை நம்புகிறார்கள். ஆனால் அவர்களுக்குள் பிரிவுகள் இருப்பது ஏன் என்று அவர் கேட்டிருக்கிறார். இதற்கான பதில் திருக்குரானில் உள்ளது. சூரா ஆல இம்ரான் அத்தியாயம் 3 வசனம் 103 அது சொல்கிறது,
வாத்தஸீமு பிஹப்லில்லாஹி ஜமீஅ வலா தஃபர்ரகு.
அல்லாவின் கயிற்றை உறுதியாக பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். அல்லாவின் கயிறு என்றால் எல்லாம் வல்ல இறைவனின் கயிறு திருக்குரான் தான். இறைவனின் கயிறை, அல்லாவின் கயிறை பற்றிக் கொள்ளுங்கள் என்று திருக்குரான் சொல்கிறது. திருக்குரானையும் ஹதீசுகளையும் பற்றிக் கொள்ளுங்கள், அப்பொழுது பிரிவினை இருக்காது. ஆகவே இஸ்லாத்தில் பிரிவினை என்பதே கிடையாது. மேலும் திருக்குரான் சூரா அல் அனாம் அத்தியாயம் 6 வசனம் 159 ஓ நபியே, இந்த இஸ்லாம் மார்க்கத்தில் யாராவது பிரிவு பிளவுகளை உண்டு பண்ணினால் உமக்கு அவர்களோடு எந்த சம்பந்தமும் இல்லை என்கிறது. அவர்களை நியாயத்தீர்ப்பு நாளன்று அல்லாஹ் பார்த்துக் கொள்வான் என்கிறது. எனவே இஸ்லாம் மார்க்கத்தில் பிரிவுகள் பிளவுகளை உண்டு பண்ணுதல் விலக்கப்பட்ட செயலாகும். இது போன்ற பிரிவுகளும் பிளவுகளும் இருப்பதால் தான் அநேக முஸ்லிம்களை வெவ்வேறு பெயர்கள் கூறி அழைக்கிறார்கள். ஆனால் சரியான பெயர் என்னவென்றால் முஸ்லிம் மட்டும்தான். எல்லா முஸ்லிம்களும் திருக்குரானை பின்பற்ற வேண்டும், சஹீஹான ஹதீசுகளையும் பின்பற்ற வேண்டும். எந்த அறிஞராவது ஏதாவது சொன்னால் அது திருக்குரானோடும் ஹதீசுகளோடும் ஒத்துப்போனால் அதை பின்பற்றுங்கள், ஒத்துப்போகவில்லை என்றால் அதை தூக்கி எறிந்து விடுங்கள். வெவ்வேறு அமைப்புகளை உருவாக்க யாராவது கல்வித்துறையில் சேவை செய்ய வேண்டும் என்று ஆசைப்பட்டால், சமயங்களிடையே சேவை செய்ய வேண்டும் என்று ஆசைப்பட்டால், ஏழைகளுக்கு சேவை செய்வதற்கு அமைப்புகளை ஏற்படுத்திக் கொள்ளலாம், எந்த பிரச்சனையும் இல்லை. அதில் பிரிவுகள் இருக்கலாம். ஆனால் ஒரு மதமாக, ஒரு மார்க்கமாக அதில் பிரிவுகள் இருக்கக்கூடாது. எந்த விதமான பிளவுகளும் இருக்கக்கூடாது. திருக்குரானும் அதையே தான் சொல்கிறது. நமது அன்புக்குரிய நபிகள் நாயகம் அவர்கள் ஹதீஸில் சொல்கிறார், சூனன் திர்மிதியில் ஹதீஸ் எண் 171 அதில் அவர் சொல்லியிருப்பது, 73 பிரிவுகள் இஸ்லாமிய சமுதாயத்தில் ஏற்படும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பிரிவுகளை உண்டாக்குங்கள் என்று அவர் சொல்லவில்லை. அல்லாஹ் உண்டாக்க கூடாது என்கிறான், நபிகள் நாயகம் அவர்கள் உண்டாகும் என்கிறார்கள். துரதிருஷ்டவசமாக முஸ்லிம்களான நமக்குள் பிரிவினைகள் உள்ளது. இறை தூதர் அது குறித்து முன்னறிவிப்பு செய்து விட்டார்கள். நபித்தோழர்கள் அவரிடம் கேட்டபொழுது அதற்கு அவர், இந்த பிரிவுகளில் ஒரே ஒரு கூட்டத்தினர் தான் சொர்க்கம் செல்வார்கள் என்று அவர்கள் சொன்னார்கள். அவருடன் இருந்த சஹாபாக்கள் கேட்டார்கள், யார் அது, யார் சொர்க்கத்திற்கு செல்வார்கள் என்று கேட்டார்கள். அதற்கு நபி அவர்கள், என்னுடைய வழிமுறைகளையும் திருக்குரானையும் பின்பற்றுபவர்கள் எவரோ அவர்கள்தான் என்றார்.
ஆனால் இன்று துரதிருஷ்டவசமாக நமக்குள் பல பிரிவுகள் வந்துவிட்டன. ஷியா, சுன்னி, ஹனஃபி, ஷாஃபி, ஹன்பலி, தேவ்பந்தி, பரேலவி. இறை தூதர் என்னவாக இருந்தார்கள்? திருக்குரானில் ஷியா சுன்னி எல்லாம் கிடையாது. இறை தூதர் என்னவாக இருந்தார்கள்? நமது அன்பிற்குரிய முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முஸ்லிம். திருக்குரான் சூரா ஆல இம்ரான் அத்தியாயம் 3 வசனம் 64 சொல்கிறது, கால இன்னனி மினல் முஸ்லிமீன், நிச்சயமாக நாங்கள் இறைவன் ஒருவனுக்கே அடிபணிந்த முஸ்லிம்களாக இருக்கின்றோம் என்று நபியே நீங்கள் கூறிவிடுங்கள். எந்த அறிஞராவது ஏதாவது சொன்னால் 4 இமாம்களும் கூறினார்கள். இமாம் அபு ஹனிஃபா, இமாம் அஹமது இப்னு ஹம்பல், இமாம் மாலிக், இமாம் ஷாஃபி, இந்த 4 மிகப்பெரிய அறிஞர்களும் சொன்னார்கள், என்னுடைய சொல் அல்லாவுக்கும் அவனுடைய ரசூலுக்கும் மாறுபடுமையானால் அதை தூக்கி சுவற்றில் எறியுங்கள் என்று சொன்னார்கள். ஆகவே நானும் இங்கு சொல்கிறேன், ஜாக்கிர் நாயக் இஸ்லாத்தை குறித்து சொல்லும் எல்லாமே பூஜ்ஜியம்தான். நான் சொல்வது பூஜ்ஜியம். நீங்கள் பின்பற்ற வேண்டியது ஹதீசுகளும் திருக்குரானையும். எனது எல்லா பதில்களும் திருக்குரானையும் ஹதீசுகளையும் அடிப்படையாக கொண்டது. அத்தியாயங்களையும் வசனங்களையும் வைத்து சொல்வேன். இந்த 4 மிகப்பெரிய அறிஞர்களும் அவர்களுக்கு மரியாதை செலுத்துகிறோம், அன்பு செலுத்துகிறோம். ஆனால் அவர்கள் பிரிவினை உண்டாக்க, பிளவு உண்டாக்க வரவில்லை. மார்க்கத்தை மக்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக வந்தார்கள். ஆனால் துரதிருஷ்டவசமாக பின்பற்றுபவர்கள் பிரிவினையை உண்டாக்கினார்கள். துரதிருஷ்டவசமாக எந்த அறிஞர் எதை சொன்னாலும் சரி, அது திருக்குரானோடும் ஹதீசுகளோடும் ஒத்துப்போனால் அதை பின்பற்றுங்கள், இல்லையேல் தூக்கி எறிந்து விடுங்கள். அல்லாஹ் சொல்கின்றான் சூரா அன்-நிசா அத்தியாயம் 4 வசனம் 59 அத்தியுல்லா அத்தியுர் ரசூல், அல்லாவுக்கும் அவருடைய தூதருக்கும் கீழ்ப்படியுங்கள். மேலும் உங்களில் ஆளுமை பொறுப்பில் இருப்பவருக்கும் உலில் அம்ர், ஆளும் பொறுப்பை ஏற்றுக்கொண்டிருப்பவர்கள், அதாவது பெரிய அறிஞர்கள், உலமாக்கள், ஜமாத் நிர்வாகிகள், அல்லாவுக்கும் அவனுடைய தூதருக்கும் அறிஞர்களுக்கும் கட்டுப்படுங்கள். ஆனால் அங்கு முடியவில்லை, தொடர்ந்து சொல்கிறது, அறிஞர்களாக இருப்பவர்கள் கருத்தில் மாறுபட்டால் அல்லாவின் பக்கமும் தூதரின் பக்கமும் திரும்புங்கள். இரண்டு அறிஞர்கள் அவர்களது கருத்தில் முரண்பட்டால் அல்லாவும் அவனுடைய தூதரின் பக்கமும் திரும்பிவிடுங்கள். திருக்குரானும் ஹதீசுகளும் என்ன சொல்கின்றது என்று சோதித்து பாருங்கள். ஆகவே என்னை நீ யார் என்று கேட்டால் நான் ஒரு முஸ்லிம் என்று கூறுவேன். நான் ஆரம்பத்திலும் முஸ்லிம் தான், இறுதியிலும் முஸ்லிம் தான். நான் திருக்குரானையும் சஹீஹான ஹதீஸையும் பின்பற்றுபவன். யார் எதை சொன்னாலும் அது திருக்குரானோடும் ஹதீஸோடும் ஒத்துப்போனால் அதை பின்பற்றுவேன். ஆனால் அதற்கு மாறாக இருந்தால் கலாச்சாரம் காரணமாக, அதாவது ஒரு குறிப்பிட்ட நாட்டில் வேறு ஒரு கலாச்சாரமாக இருக்கலாம், இந்தியாவில் வேறு கலாச்சாரம், இலங்கையில் வேறு கலாச்சாரம், பாகிஸ்தானில் வேறு கலாச்சாரம். ஆகவே கலாச்சாரத்தை பின்பற்றாமல் திருக்குரானை பின்பற்றுங்கள். படைப்பாளன் அல்லாவின் வார்த்தைகளையும் இறை தூதர் நபிகள் நாயகம் அவர்களின் வார்த்தைகளையும் பின்பற்றுங்கள். திருக்குரானிலும் ஹதீசுகளிலும் இல்லாத ஒரு விஷயத்தை நாம் அறவே ஏற்றுக்கொள்ளக்கூடாது. திருக்குரான் ஹதீசுகள் மூலம் நிரூபிக்கப்பட்டுவிட்டால் அதை நாம் ஏற்றுக்கொள்ளலாம். ஆகவே இஸ்லாம் என்பது ஒன்றுதான், அதில் எந்த பிரிவினைக்கும் இடம் கிடையாது. இதுவே எனது பதில்.